Hello viewers, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஒரு 3 நண்பர்களோட கதையை தான் பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு தோட்டத்துக்குள்ள ஒரு காய்கறிகள் எல்லாருமே இருந்தாங்களாமா. நம்ம தக்காளி பழம் தானே சொல்லுவோம், அதனால தக்காளி ஒண்ணு அந்த காய்கறி தோட்டத்துக்குள்ள இருந்துச்சாமா. காய்கறி தோட்டத்துக்குள்ள இருந்தப்போ அந்த காய்கறிகளோட ராஜா பூசணிக்காய் வந்து சொல்லிச்சாமா, தக்காளியே நீ பழங்கள் வகைகள் தானே, அதனால நீ இனிமே இங்க இருக்கவே கூடாது, நீ வந்து வேற எங்கேயா போயிரு அப்படின்ட்டு காய்கறிகளோட ராஜா பூசணிக்காய் அந்த தக்காளிய அங்கிருந்து போக சொல்லிச்சாமா. போக சொன்ன அப்புறம் அந்த தக்காளி, சரி நம்ம பழ வகைகள் தானே, நம்ம பழத்துக்கிட்டே போலான்ட்டு அந்த பழத்துக்கிட்ட பழராஜா மாம்பழத்துக்கிட்ட போய் சொல்லிச்சாமா, நானும் பழங்கள் தானே, நானும் பழங்க, நான் உங்ககிட்டே சேர்ந்துக்கிறேன் பழராஜா அப்படின்ட்டு சொன்ன போது அந்த மாம்பழ ராஜா சொல்லிச்சாமா, நீ எங்க இதுல சேர்ந்துக்கலாம், ஆனா நீ ரொம்ப அழுக்கா இருக்க, அதனால நீ இனிமேல் இங்க வரவும் கூடாது, இங்க சேர்ந்துக்கவும் கூடாது அப்படின்ட்டு அந்த மாம்பழமும் அங்கிருந்து அனுப்பி விட்டுருச்சாமா. அந்த தக்காளிக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, ஒரு தங்குறதுக்கு குட்டி இடம் கிடைக்குமா நம்மளுக்கு அப்படின்ட்டு யோசிச்சுட்டு போயிட்டு இருந்துச்சாமா. அப்போதான் அந்த தக்காளியோட ஃப்ரெண்டு வெங்காயம் வந்துச்சாமா. வெங்காயம் அப்பவே இருந்துச்சுன்னா ஃப்ரெண்டு. அந்த வெங்காயம் வரும்போது அந்த வெங்காயம் சொல்லிச்சாமா, அந்த தக்காளியே நீ எங்க வீட்டுக்கு வந்தாலும் பரவாயில்ல, நானும் குச்சைஸும் மட்டும்தான் எங்க வீட்டுல இருக்கோம், நீ வேணா எங்க வீட்டுல வந்து தங்கிக்கலான்ட்டு அந்த தக்காளி கிட்ட அந்த வெங்காயம் சொல்லிச்சாமா. சொன்ன அப்புறம் அந்த சந்தோஷத்தோட அந்த தக்காளி அந்த வெங்காயம் வீட்டுக்கு போச்சாமா. வீட்டுக்கு போன உடனே 3 ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப ஜாலியா விளையாண்டுட்டு இருந்தாங்களாமா. அவங்களுக்கு வர ஆபத்து தெரியாம அவங்க ஜாலியா விளையாண்டுட்டு இருந்தாங்களாமா. அப்ப தக்காளி சொல்லிச்சாமா, நம்ம வீட்டுக்குள்ளே விளையாண்டு நம்மளுக்கு ரொம்ப போர் அடிக்குது, நாம எங்கேயோ வெளியே போய் விளையாடலாமே அப்படின்ட்டு அந்த தக்காளி சொல்லிச்சாமா. அப்பந்தான் அந்த வெங்காயம் சொல்லிச்சாமா, இங்கிருந்து நம்ம வெளியே போறதெல்லாம் ரொம்ப டேஞ்சரு, அதனால நம்ம உள்ளே வச்சு விளையாடலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியப்படுத்திச்சாமா. ஆனா அந்த குச்சைஸும் அந்த தக்காளியும் புரிஞ்சுக்காமையே வெளியே போய் விளையாட போனாங்களாமா. வெங்காயத்துக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல, அவங்க போயிட்டாங்களா, அதனால என்ன செய்யறதே தெரியாம அந்த வெங்காயம் அவங்க கூட சேர்ந்து போச்சாமா. ஃபர்ஸ்ட் குளிர் காலம் வந்துச்சாமா, அடுத்தது வெயில் காலம் வந்துச்சாமா. வெயில் காலம் வரும்போது அந்த குச்சை புடுங்குற மாதிரி இருந்துச்சாமா. அதோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அந்த குச்சை சொல்லலாம்னு போகும்போது அது ஃபுல்லா உருகிடுச்சு பாவம் அந்த குச்சை.
ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றதுக்கு முன்னாடியே அந்த குச்சல் ஃபுல்லா உருகி போயிடுச்சாமா. அப்புறம் அதுக்கு அந்த வெங்காயமும் தக்காளியும் அழுதாங்களாமா. அப்புறம் இங்க இருந்த டேஞ்சர்னு தெரிஞ்ச உடனே அவங்க சேர்ந்து ரெண்டு பேரும் சாயங்காலமா வீட்டுக்கு போயிட்டு இருக்கும் போது ஒரு பையன் அங்க வச்சு பால் வச்சு விளையாடிட்டு இருந்தாராமா. தெரியாம தக்காளி மேல பட வரும்போது அந்த வெங்காயம் வந்து அந்த பாலை தள்ளி விட்டுருச்சாமா. தள்ளி விட்டு போறோம். அப்ப ரோடு கிராஸ் பண்ணும் போது ஒரு பெரிய ட்ரக்கு வேகமா வந்துட்டு இருந்துச்சாமா. இந்த வெங்காயம் மட்டும் கவனிச்சதுனால அது நின்றுச்சாமா. ஆனா தக்காளிய வந்து கவனிக்காததுனால அது ஃபாஸ்டா போயிட்டு இருக்கும்போது அந்த தக்காளிய அந்த ட்ரக் அடிச்சாமா. அதுக்கு முன்னாடி அந்த வெங்காயம் யோசிச்சுக்குமா, நம்ம இதை காப்பாத்திடலாமான்ட்டு. ஆனா இந்த முறையால அந்த வெங்காயத்தால அந்த தக்காளிய காப்பாற்ற முடியல. அடிச்ச உடனே அந்த வெங்காயம் ரொம்ப அழுதுகிட்டு வீட்டுக்கு போச்சாமா. வீட்டுக்கு வேக வேகமா போயிட்டு 2 நாளா அந்த வெங்காயம் சாப்பிடவே இல்லையாமா. சாப்பிடலன்ட்டு சொன்ன உடனே கடவுள் வந்து வந்தாங்களாமா. கடவுள் வந்து அவங்க கண்ணுக்கு அந்த வெங்காயம் கண்ணுக்கு திறந்தாங்களாமா. நான் உனக்கு ஒரு வரம் கொடுத்துருக்கேன், என்ன வரம்னா நீ செத்தா இந்த உலகமே அழும் அப்படின்ட்டு அந்த கடவுள் ஒரு வரம் கொடுத்தாங்களாமா அந்த வெங்காயத்துக்கு. அப்புறம் அந்த வெங்காயம் சொன்னாங்களாமா, நீங்க பண்ணது சரிதான், ஆனா நான் இப்ப தனியாயிட்டனே, எனக்கு இப்ப யாருமே இல்லையே அப்படின்ட்டு அந்த வெங்காயம் கடவுள்கிட்ட கேட்டுச்சாமா. அப்புறம் வந்து அந்த கடவுள் சொன்னாங்களாமா, நீ இனிமே தனியா இருக்க வேண்டாம், நான் உனக்கு புதுசா ஒரு நண்பனை கொடுக்கேன், அவன் பேரு மிளகாய், உன்னை ரெண்டு பேரும் சேர்த்தே வைப்பாங்க, அப்புறம் உங்களை ரெண்டு பேரும் சேர்த்தே வெட்டுவாங்க, அதனால நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஜாலியா இருங்க அப்படின்ட்டு கடவுள் சொல்லிட்டு இது தவிர நம்ம வெங்காயம் வெட்டும் போது நம்ம கண்ணில இருந்து கண்ணீர் வருது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம குச்சல் பண்ணும்போது, குச்சல் உருகுற போது யார் அழுதா? தக்காளியும் வெங்காயமும் அழுதாங்க. தக்காளி செத்ததுனால யார் அழுதா? வெங்காயம் செத்தாங்க. அப்ப வெங்காயம் யோசிச்சுதாமா, நம்ம செத்தா யார் நம்ம கிட்ட அழுவா அப்படின்ட்டு அந்த வெங்காயம் வந்து ரொம்ப நினைச்சுதாமா. அதுக்குதான் கடவுள் அதுக்கு ஒரு வரம் கொடுத்துருப்பாராமா. என்ன வரம்னா, நீ செத்தா இந்த உலகமே வாழும், ஏன்னா நம்ம அதை வெட்டினா நம்ம கண்ணீர்ல தானே கண்ணீர் வருது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதோட நான் இந்த கதையை முடிச்சுக்கிறேன். அது வீடியோட சந்திக்கலாம். அது வரைக்கும் bye bye. Thank you for வாட்சிங். பாய்.